முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கர்ம வினை நீங்க சிவ வழிபாடு. முன் அறியாமல் செய்த கர்ம வினை பாவங்கள் நம்மை இப்போது ஆட்டிப்படைத்து கொண்டு இருக்கிறது. செய்த கர்ம வினை நீங்க, பாவங்கள் கழிந்து செழிப்பான நல்ல வாழ்க்கை அமைவதற்கு சிவ வழிபாடு அற்புதமான பலன்களை கொடுக்கும். சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு கர்ம வினை பாவங்கள் விரைவில் கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் கர்மம் தீர சிவ வழிபாடு மேற்கொள்ளும் முறை பற்றிய இந்த தகவலை நாம் பார்க்கலாம். கர்ம வினை நீங்க சிவபெருமானை தவறாமல் வழிபட வேண்டும். சிவபெருமானை வழிபடுபவர்கள் ஸ்படிகலிங்கத்தை தேர்ந்தெடுக்கலாம். ஸ்படிக வடிவில் இருக்கக்கூடிய லிங்கம் ஒன்றை பூஜை அறையில் வையுங்கள். ஸ்படிகம் நல்ல அதிர்வலைகளை வெளியிடக்கூடியது, மந்திரங்களை உள்வாங்கக்கூடியது. இந்த லிங்கத்தை பூஜை அறையில் வைத்து ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் வழிபட்டு வர வேண்டும். அதாவது மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. திருமூலர் யாவருக்குமாம் இறைவனுக்கொரு பச்சிலை என்று கூறுவது போல சிவனுக்கு வில்வ இலைகள் இருந்தாலே அவர் முழு திருப்தி அடைந்து விடுகிறார். பெரிதாக நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லோராலும் எளிதாக செய்யக்கூடிய சாதாரண விஷயங்களை இறைவனுக்கு செய்தாலே, முழு பக்தி இருந்தாலே போதும், நம் வினைகள் நீங்கும். சிவராத்திரியில் ஸ்படிக லிங்கத்தை பூஜை அறையில் வைத்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சிவ பக்தர்களின் அடையாளமாக திகழக்கூடியது ஐந்து பொருட்கள்: ருத்ராட்சம், விபூதி, வில்வம், ஸ்படிகலிங்கம், நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து வாய் வாய்ந்த சக்தி உள்ள பஞ்சாட்சர மந்திரம் ஆகியவை ஆகும். இதில் ருத்ராட்சத்தை எப்போதும் அணிந்திருப்பவர்கள் சிவனுடைய அருள் பரிபூரணமாக பெற்றவராக இருப்பார்கள். ஒவ்வொரு சிவராத்திரியின் பொழுதும் ஸ்படிகலிங்கத்திற்கு வழிபாடு செய்யும் முன்னர் சுத்தபத்தமாக குளித்து முடித்து உடலில் விபூதியை பூசிக்கொள்ள வேண்டும். இது நம் சரீரத்தை சுத்தப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தும். பின்னர் அமர்ந்து ஸ்படிக லிங்கத்திற்கு கழுத்தில் ருத்ராட்ச மாலையை அணிந்து கொண்டு நூற்றி எட்டு முறை நமசிவாய நமசிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு முறையும் வில்வ இலைகளை எடுத்து ஸ்படிகலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து விரதம் இருந்து வழிபட வேண்டும். அவ்வளவுதான். இந்த எளிய சிவ வழிபாட்டினை ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் செய்து வர வேண்டும். சிவ பக்தர்கள் இப்படி சாதாரணமாக சிவராத்திரியில் சிவனை வழிபட்டு வந்தாலே கர்ம வினை பாவங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கும் என்பது ஐதீகம். சிவ வழிபாடு செய்து வருபவர்களுக்கு தவறு செய்யும் எண்ணம் வரவே வராது. தவறு செய்தால்தான் கர்மங்கள் நம்மை தொடரும். கர்மங்கள் நம்மை தொடராமல் இருக்கவும், ஏற்கனவே செய்த கர்மங்களால் அவதிப்பட்டு வரும் நாம் அதிலிருந்து விடுபட்டு மீண்டும் நல்வாழ்வு பெறவும் எளிமையான இந்த சிவ வழிபாட்டினை சிவராத்திரிகளில் செய்து முழு பலனையும் அனுபவிக்கலாம். சிவனுக்கு வில்வம் போல பெருமாளுக்கு துளசி இலைகள், துளசி இலைகளால் ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வருபவர்களுக்கும் கர்ம வினைகள் நீங்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.